ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்திரிகா.
உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடியது தை மாத பனிரெண்டு ராசி பலன்கள். மேஷ ராசி முதல் மீன ராசி வரையிலான பலன்களை நாம இப்போ பார்க்க போறோம். அடுத்ததாக இந்த பலன்கள் அனைத்துமே, இப்ப நான் சொல்லக்கூடிய அனைத்து பலன்களும் பொது பலன்களே. இந்த மாசத்துல இந்த ராசிக்கு இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறது பொது பலன்கள். இந்த கிரகங்களை அமைப்பை வைத்து நம்ம சொல்றோம். அப்படி சொல்லும் போது அது சில பேருக்கு அது அப்படியே நடந்துரும். நீங்க சொன்ன பொ-, பொது பலன் அப்படியே என் வாழ்க்கைக்கு ஒத்து போறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அது போல இருக்கக்கூடிய நாள்ல உங்களுடைய சுய ஜாதகப்படி சில பலன்கள் மாறும். உங்களுடைய சுய ஜாதகம் என்னை பிறக்கும் பொழுது குரு பகவான் எந்த இடத்துல இருக்கார், சனி பகவான் எந்த இடத்துல இருக்கார், சுக்கிர பகவான் எங்க இருக்கார், ராகு கேது எந்தெந்த ஸ்தானத்துல இருக்கு, இதை வச்சுதான் உங்களுடைய இந்த பலன்கள் அப்படிங்கிறது மாறும். அப்ப அந்த பலன்கள் மாறும்போது சில விஷயங்கள் மாறும். அதற்கு வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி தந்து சிறிய கட்டணத்துடன் உங்களுடைய ஜாதகத்துல இப்ப நேரம் எப்படி இருக்கு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி எப்படி இருக்கு, என்ன பரிகாரங்கள் நீங்க செய்துக்கலாம், என்ன ஸ்லோகங்கள் நீங்க சொல்லலாம் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது முழுக்க நீங்க ஃபுல்லா நீங்க தெரிஞ்சுக்கலாம் உங்களுடைய சுய ஜாதகத்தை. அடுத்ததாக வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த தை மாசத்துல என்னென்ன சிறப்புகள் நமக்கு இருக்கு. தை மாசம்னாலே வந்து பிறந்தால் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருக்குமே அது ஒரு ஒரு நம்பிக்கை உண்டு. நம்ம மார்கழி மாசம் வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆஹ் தட்சிணாயன புண்ணிய காலம். தை மாசத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பிச்சிரு. அப்ப அந்த உத்தராயண புண்ணிய காலம் வரும்போது மக்களுக்கு வந்து ஒரு சந்தோஷம் வரும். தை பிறந்தா நமக்கு ஏதாவது வழி பிறக்கும், ஒரு கல்யாணம் நடக்கும், ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்கும், ஒரு வேண்டுதல் நிறைவேற்றுவாங்க, ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் அந்த தை மாசத்துலேருந்து அவங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறது ஒரு இயற்கை. அடுத்ததாக இந்த தை மாசம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் மகர ராசிக்கு பிரவேசிக்கிறது மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவா, மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவா. ரொம்ப விசேஷமான ஒரு மாதம் தை மாதம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு மாதமாக தை மாசத்துல மட்டும். ஏன்னு கேட்டா தை மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா தை கிருத்திகை என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானுக்கு அதி உன்னதமான ஒரு நாளாக கருகிறது தை கிருத்திகை. அதுக்கு அடுத்ததாக தை பூசம் மிக விசேஷமானது. தை அதாவது தை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் ஒன்னா வரக்கூடியது தான் தைப்பூசம் என்று சொல்லக்கூடியது. இந்த தைப்பூசம் மிக விசேஷமானது. அடுத்ததாக ஆருத்ரா தரிசனம் என்று சொல்லக்கூடிய நடராஜ மூர்த்தி, சிவகாமி அம்பிகா சமேத நடராஜமூர்த்தி ஆனந்த தாண்டவர் ஆடிய அந்த நடராஜமூர்த்திக்கு மிக உகந்த நாளாக கருதப்படுகிறார்.
இந்த தை மாதம் அப்படின்னு சொல்லும்போது அடுத்ததாக பெண்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, முதல் வெள்ளிக்கிழமை, மூன்றாவது வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி வரக்கூடிய நாள்ல அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை பண்றது அப்படிங்கிறது விசேஷம். நீங்க ஒரு கோவிலுக்கு போறீங்க அப்படின்னு சொன்னா குங்கும அர்ச்சனை பண்ணல அம்பாள். அது லலிதா சஹஸ்ரநாம அர்ச்சனையா இருக்கலாம், இல்ல அஷ்டோத்தரமா இருக்கலாம், எப்படி வேணாலும் இருப்பா. ஆனா குங்கும அர்ச்சனை பண்ணினீங்க அப்படின்னு சொன்னா மிகவும் சிறப்பா பெண்களை. அதே போல ஒரு பிராயச்சித்தம் பண்ணணும், ஒரு பரிகாரம் பண்ணணும், ஒரு முருகப்பெருமானுக்கு ஒன்று ஒரு விஷயம் நான் செய்யணும் அப்படின்னு நீங்க விருப்பப்படுறீங்கன்னு சொன்னா தைப்பூசத்துல நீங்க எடுத்து தைப்பூசம் மூன்று நாள் விரதம் இருக்கும். முதல் நாள் திங்கக்கிழமையும் விரதம் இருங்க. செவ்வாய்க்கிழமை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தைப்பூசம் மாறுது, முருகப்பெருமானுக்கு உகந்த தினமா ஆயிடுது. மறுநாள் புதன்கிழமை சாயங்காலம் வரைக்கும் உங்களுக்கு பௌர்ணமி இருக்கு. மூன்று நாளும் விரதம் இருந்தால் சிறப்பு. தைப்பூசம் செவ்வாய், திங்கள், செவ்வாய், புதன், இப்போ மூன்று நாளையும் விரதம் இருக்கு. இந்த மூன்று நாள்ல நீங்கள் இருக்க வேண்டியது, நீங்கள் சொல்ல வேண்டியது அப்படின்னு சொன்னா, உங்களுடைய ஜாதகப்படி நீங்க எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா ஒரு நாளைக்கு பன்னிரெண்டு முறை கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம், மூன்று முறை வேல் மாறல் படி படித்தால் ரொம்ப விசேஷமான முதல் நாள் திங்கட்கிழமை அன்னைக்கு ஆரம்பிச்சு. அதே போல செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பன்னிரெண்டு முறை கந்த சஷ்டி கவசம், மூன்று முறை வேல் மாறல், அதாவது நைவேத்தியம் சுவாமிக்கு வேல் வச்சு நீங்க பூஜை பண்ணலாம். அதற்கு அடுத்ததாக புதன்கிழமை இந்த மூன்று நாளாக நீங்க விரதம் இருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு மிகவும் சிறப்பு. முதல் விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல இந்த கோர்ட்டு கேஸ் சம்பந்தமான விஷயங்கள் சக்சஸ் ஆகும். அது என்ன மாதிரி பூர்வீக சொத்து கேஸாக இருக்கட்டும், அல்லது விவாகரத்து எதுவாக இருந்தாலுமே இந்த தைப்பூசம் நாளில் விட்டு கொடுக்காது. இந்த நாளில் நீங்கள் எது செஞ்சாலும் அது சக்சஸ் ஆகும். ரெண்டாவது, எனக்கு திருமண தடை எனக்கு இருந்துட்டே இருக்குன்னு சொன்னால் இந்த தைப்பூச விரத நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்கும். மூன்றாவது, மிக சிறப்பான புத்திரபாகியத்தை தரக்கூடிய இந்த சுப்பிரமணியன் சுவாமி புத்திரபாகியம் எல்லாரும் இந்த தைப்பூசத்துல இந்த மூணு நாள் விரதமானது உங்களுக்கு ரொம்ப சக்சஸ் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த விரத முறை அப்படிங்கிறது அந்த பூச நட்சத்திரம்னு ஒரு பேர், அந்த பூச நட்சத்திரம் ஆரம்பத்திலேருந்து அந்த பூச நட்சத்திரம் முடியும் வரை விரதமாவது இருக்கும், குறைஞ்சபட்ச விரதமாவது இருக்கும். இருந்தால்தான் அதற்கான சிறப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். அதே போல பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி குரு வக்ர நிவர்த்தி ஆகிறார். குரு வக்ர நிவர்த்தி அப்படின்னு சொல்லும்போது பன்னிரெண்டு ராசிகளுக்கும் சில சில பலன்கள்லாம் மாறும். அதே போல இந்த தை மாதம் அப்படிங்கிறது மிக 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 அதி உன்னதமான மாதமாக அமைகிறது. நிச்சயமாக உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தா இரட்டிப்பு சுபகாரியங்கள் உங்களை தேடி வரும். ரெண்டு விதமான விஷயங்கள் உங்களுக்கு தை மாசத்துக்கு போனால் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தா அதே வர தை மாசத்துக்குள்ள ரெண்டு விதமான விசேஷங்கள் உங்க குடும்பத்துல சுப விசேஷம். அந்த சுப விசேஷங்கள்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதாவது ஒரு வாகனம் வாங்கலாம், அல்லது ஒரு வண்டி வாங்கலாம், அல்லது ஏதாவது நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை நீங்கள் செய்யலாம். ஒரு வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், ஒரு திருமண நிச்சயதார்த்தம் நடக்கும். அது மாதிரி ஏதாவது ஒரு ரெண்டு சுபகாரியங்கள் உங்களுக்கு கொடுக்கும்.
தை மாசத்துல அந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் இந்த தை மாதத்துல இருக்கக்கூடிய மிக சிறந்த சிறப்புகளாக வாய்கிறது. தைப்பூசத்தை மட்டும் நீங்க விட்டு கொடுக்காம, தைப்பூசத்தை தை கிருத்திகையே விட்டு கொடு. தை கிருத்திகையில ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. தைப்பூசத்துக்கும் சரி, தை கிருத்திகைக்கும் சரி, ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. இப்பொழுது நாம் இந்த பனிரெண்டு ராசி பலன்களை நம்ம பார்க்க போறோம். மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையிலான தை மாத பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சிம்ம ராசி நேயர்களை, உங்களுக்கு எப்படி இருக்கு? ரெண்டாயிரத்தி அறுபத்தஞ்சு ஆங்கில புத்தாண்டு வேற பிறந்திருக்கு. தை மாச பலன்கள் உங்களுக்கு எப்படி, என்ன சொல்றது? ஏற்கனவே கண்ட சனியினால கஷ்டப்பட்டாச்சு, இப்ப அஷ்டம சனி என்ன என்ன அடி அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இந்த இது சிம்ம ராசிக்கு உண்டுதான். கோபம் வேண்டாம். ஃபர்ஸ்ட் நான் சொல்றது, கோபத்தினால ஒன்றும் பண்ண போறது இல்லை. கோபம் வேண்டாம், வீண் பேச்சு வேண்டாம், கோபமும் வேண்டாம், வீண் பேச்சும் வேண்டாம். அது உங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நிதானமாக தான் நீங்கள் இருக்கணும். அதே போல் எடுத்த காரியம் தடங்கள் உண்டு, நிறைய தடங்கள் வரும். தோ செய்யறேன்னுவான், செய்ய மாட்டான். தோ கொடுக்குறேன்னுவான், கொடுக்க மாட்டான். தோ கடன் தரேன்னுவான், தரமாட்டான். பத்து நாள் கணித்தான் இல்லைன்னாவது சொல்லிட்டு போயிடலாம். தரேன் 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 தரமாட்டான், தரவே மாட்டான். குடும்பத்தில் எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் சிம்மராசி பொறுத்தளவுக்கு சில பிளாக் மேஜிக் செய்வனாதி தோஷங்கள் உண்டு. இந்த கவனமாக இரு. நான் அது ஒரு சூழ்த்தனமாக சொல்லியிருக்கேன், அது எப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் தந்து ஏன்னா அஷ்டமச்சனி நடக்கு. இந்த அஷ்டமச்சனி அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் நமக்கு, அதாவது தேவையில்லாத மான அவமானங்களை சந்திக்க நேரிடும் கண்டிப்பாக உண்டு. சில பேர் எல்லாரும் சொல்கிறாங்கன்றதுக்கோசரம்லாம் நம்ப சரி, என்ன எனக்கே ஒருத்தர் சொல்லியிருக்காங்க, எனக்கே இன்ஸ்டாகிராமில் ஒருத்தர் மெசேஜ் பண்ணியிருந்தார், பாவி எல்லா சிம்மராசி ஆஹா ஓஹோ அப்படின்னு இப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாலும் தடுத்தறி வராதுதான் எங்களுக்கு பாக்கி மற்ற அளவுக்கு எங்களை படாத பாடு ஆயிடுச்சு. நீங்கள் ஒருத்தர் நீங்கள் ஒருத்தர் தான் சாமி, என் நான் உங்களோட நான் தவறாமல் நான் பார்க்குறேன், எனக்கு அது கரெக்டாக நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி இப்போ நம்ம சொன்ன இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த மாதிரி விஷயத்துலலாம் கவனமாக கணவன் மனைவி ரொம்ப நீங்கள் ஒரு ஒரு குடும்பத்தில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அஷ்டம சனி நடக்கிற இப்போ ஒரே ஒரே குடும்பத்தில் ரெண்டு சிம்மராசி இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கவனமாக இருக்கும். ஒரே ரயில் அதுன்னு கொஞ்சம் கவனமாக தான் இருக்கும். கவனமாக இருந்தால் தான் வேறு சில விஷயங்கள் நீங்கள் முடிவு எடுக்கும்போது கணவன் மனைவி சேர்ந்து தான் முடிவு எடுக்கும். இப்படிலாம் சில விஷயங்கள் பண்ணினாதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போனாதான் இந்த வாழ்க்கைங்கிறது வாழ முடியும். இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த சண்டை பெருசாகி அது பிரிஞ்சிருந்து திரும்ப சேரப்படான வாய்ப்பெல்லாம் வரும். ஏன்னா கிரக பெயர்ச்சிகள் அந்த மாதிரி இருக்கு. கிரக பெயர்ச்சிகள் சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம். அடுத்த இந்த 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 கிரக பெயர்ச்சிகள்னு வரும்போது இந்த குரு வக்கர நிவர்த்தி வேற வரும். இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது எங்கேருந்து தான் தேடி வரும்னே தெரியாது. சிம்மராசி இந்த அளவுக்கு வரும். மாணவ மாணவிகள் படிப்புல ரொம்ப கவனமாக இருப்போம். படிப்புல படிப்பு இப்போ இப்போ tenth plus one plus two படிக்கிற எக்ஸாம் எழுதுகிற மாணவர்கள்லாம் ரொம்ப கண்ணும் கருத்துமாக வெளியில் போகிறது வர்றதுல கூட, வண்டியில் போகிறது வர்றதுல கூட கவனமாக போயிட்டு கவனமாக வா. சில பேருக்கு இந்த எக்ஸாம் தடைப்படும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சில பேருக்கு எக்ஸாம் தடைப்படும், எக்ஸாம் எழுத முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடும், உடல்நிலை பாதிக்கப்பட்டுடும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க, சரிங்களா? அடுத்ததாக உங்களுடைய குடும்ப பெண்கள் அப்படின்னு எடுத்த காத்து சொன்னால், கணவர் என்ன சம்பாதிக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி குடும்பம் பண்ணுறதுக்கு பழகிக்கோங்க. இப்போ வீட்டில் மனைவி, நீங்கள் வீட்டில் தான் இருக்கீங்க, கணவர் மட்டும்தான் வேலைக்கு போகிறாரு, அவரால் மாதம் இவ்வளோ தான் சம்பாதிக்க முடியும்னா அந்த சம்பாதித்ததுக்கு தகுந்த மாதிரி குடும்பம் நடத்துறதுக்கு உண்டான வழியை பாருங்க. இந்த நேரத்தில் அவருக்கு ஒரு சப்போர்ட்டிவாக நீங்கள் இருங்க. அவருக்கு என்ன செய்ய முடியும், அவருக்கு என்ன அவருக்கு உங்களால் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி இருந்தால் தான் இந்த குடும்பத்தை ஓரளவுக்கு குழந்தைகளோட சில விஷயங்களெல்லாம் அனுசரித்து போக முடியும். கூட்டு குடும்பத்தில் இருந்து இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் பிரிந்து போகக்கூடிய வாய்ப்புகள் வந்து கூட்டு குடும்பமாக இருக்காங்க, எல்லாருமே ஒரு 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 சந்தோஷமா ஒரு இதில் இருக்கான்னு சொல்லுவோம். கொஞ்சம் அவங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பிரிந்து போகிறதுக்குமான வாய்ப்பு. சில பேர் வெளிநாடு போயிடுவாங்க, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வேற இடத்துக்கு இடம் பெயரும் போகக்கூடிய வாய்ப்புகள்லாம் வரும் வரும். அதனால் அதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கும். அதே போல் சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய சில வேற இல்லத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து குழந்தைகளை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள்லாம் வரும். இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து அவங்களோட பெரியவங்களோட ஆசைகளை கொஞ்சம் பூர்த்தி பண்ணணும். அதே போல் விவாகரத்து சம்பந்தமான சில விஷயங்கள் கைகூடி வரும். அது சில விஷயங்கள் கைகூடி வரும், சில விஷயங்கள் அந்த அளவுக்கு கொஞ்சம் இன்னும் ஒரு ரெண்டு மாதம் தள்ளி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வரும். விவாகரத்து கேஸில் ஆண்களுக்கு தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பெண்களுக்கு கூடி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் தலை தூக்கும், கொஞ்சமாக வராது. அடுத்தடுத்து பிரச்சனைகள் வரும், அடுத்தடுத்து கேஸ் போவோம். ரெண்டு அடியாக இருந்தாலும் கேஸ் போட்டு வாங்கணும்னு முடிவு கொஞ்சம் ஸோ கவனமாக இருக்கு. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வாகன கவனம், அதிக கவனம் தேவை. ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க, ஏன்னா அஷ்டம சனி நடக்குது. வாகனத்தில் நீங்கள் கவனமாக இல்லை அப்படின்னு சொன்னால் கஷ்டம். இப்போ நீங்கள் சிம்ம ராசி அப்படின்னு சொன்னால் நீங்கள் மட்டும் வண்டியில் போங்க வாங்க, என்ன நீங்கள் யாருக்காவது லிஃப்ட் லிஃப்ட் கொடுக்குறதுல தப்பு கிடையாது. கொஞ்சம் மெதுவாக போயிட்டு மெதுவாக வந்தால் பரவாயில்ல. நீங்கள் விழுந்தது மூலமாக அவனையும் சேர்த்து விட வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். வாகன விபத்து அப்படிங்கிறது இருக்கு. அது ஃபோர் வீலராக இருந்தாலும் சரி, டூ வீலராக இருந்தாலும் சரி, கவனமாக போயிட்டு கவனமாக வாங்க. வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கு. வேலையில் இப்போ குற்றம் குறை இருந்துகிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் எவ்வளோதான் உண்மையாக உழைச்சாலும் பிரச்சனைகள் வரும். அரசாங்க வேலையில் இருக்கிறவங்க அதிகமாக கவனமாக இருக்கும், வழக்கறிஞர்கள் கவனமாக இருக்குது, போலீஸ் காவல் அதிகாரிகள் கெட்ட பேர் வரும், கவனமாக இருக்கு. சொந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் நஷ்டம் அடைய தான் அடையும். கொஞ்சம் கவனமாக எப்படி முதலீடு பண்ணணுமோ அந்த மாதிரி முதலீடு பண்ணணும். டைம் கிடைச்சது அப்படின்னு சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய தில்லை காளி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. டைம் கிடைச்சதுன்னு சொன்னால் சிதம்பரம் தில்லை காளி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. சிம்மராசி பொறுத்தளவுக்கு கால பைரவருக்கு அத்தர் புனுகி செவ்வாது வாங்கி சாற்றி, எலுமிச்சம்பழ மாலை பைரவருக்கு கால பைரவருக்கு சாற்றி செவ்வாழை பழத்தினால அரைச்சிடுவாங்க. போக முடியாதவர்கள் இதை பண்ணுங்க. இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் வேற ஏதாவது ஒரு காளி கோவில் இருக்குது அப்படின்னு சொன்னால் நான் சொன்ன மாதிரி செய்து அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணுங்க. பால் அபிஷேகம் செய்து செவ்வாழை பழம் அர்ச்சனை புடவை சாத்த முடியும்னு சாற்றி அந்த மாதிரி அர்ச்சனை பூஜை பண்ணி இந்த மாதிரி பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ராசிக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் தை மாதமானது கொஞ்சம் இது கொஞ்சம் ஏற்புடையதாக இருக்கும். இல்லை அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ ஏற்கனவே தண்ட சனி முடிஞ்சு அஷ்டம அஷ்டமச்சனி முடிஞ்சாதான் அடுத்தது நல்லா தான் இருக்கும். ஸோ வரக்கூடிய வருஷங்கள் கவனமாக சரிக்கா. சரி.